Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எதிர்ப்புனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எதிராக திரும்புறதுக்கு முக்கியமான காரணம். இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா ராஜ வர்மன் சொல்றவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்றத்தில் எம்எல்ஏ சீட்டு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கும் இந்த ராஜவர்மனுக்கும் பார்த்தீங்கன்னா மோதல் உருவாச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கட்சி மாறி போய் அமமுகவில் பார்த்தீங்கன்னா ராஜவர்மன் இணைஞ்சிட்டார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா உதயகுமார் அவரை கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இணைச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி பிடிக்கல. இதனாலையும் எடப்பாடி பழனிசாமியோட மோதல் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருச்சு. ஏற்கனவே மோதல் இருந்தது அதிகமாயிருச்சு. இப்போ ஆர்பி உதயகுமாருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. முன்னாள் அமைச்சர்கள்லாம் தென் மாவட்டங்களை யாருமே எடப்பாடி பழனிசாமி ஆதரவு நாடி வந்து போகவே இல்லை. அவங்களுக்கு எடப்பாடியோட ஆதரவு தேவையும் இல்லை. தென் மாவட்டங்களை ஜெயிக்கணும்னா சசிகலா, ஓபிஎஸ் உங்க ஆதரவு தான் வேணும். எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவு துளி கூட பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. உதயகுமார் ஜால்ரா போறேன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தாலும் தான் ஜால்ரா போறாரு. வேலுமணி பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி முரண்பாடான கருத்தோட நிக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் அப்ப நம்மகிட்ட தான் வரணும்யா, நம்மகிட்ட தான் செலவு பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா காசுக்கணும். ஏன்னா செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் கம்மி. வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்க தான் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காம அவர் இன்னுமே சசிகலா ஓபிஎஸ் இணைக்கலன்னா அந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா செலவு பண்றதே வேஸ்ட்னு நினைக்கிறாங்க. அது வேலுமணி தனக்காண்டி மட்டும் செலவு பண்ணுவார். மித்த எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும், கொங்கு மண்டல எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு துளி கூட பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டார். ஸோ அப்படி செலவு பண்ணலன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக செலவு பண்ண முடியாது. ஏன்னா செலவு பண்ணாலுமே வந்து அவங்கெல்லாம் உண்மையா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சசிகலா பார்த்தீங்கன்னா திவாகர் வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கிட்ட பேசி என்கிட்ட கூட்டிட்டு வாங்கன்ற மாதிரி. அவங்களும் வரேன் வரேன்னு சொல்றாங்க. நான் வரவே இல்லை. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தே பழக்கப்படுத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் எல்லாருமே ஸ்வீட் பாக்ஸ் எதிர்பார்க்கறாங்க. சசிகலா அதையும் இறக்கிறதுக்கு தயார் நிலையில தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட அதிக ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சசிகலாட்ட தான் இருக்கு. ஸ்வீட் பாக்ஸ் இறக்கி அப்படியே எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா சசிகலா யோசிக்க முக்கியமான காரணம் ஆளுங்கட்சியா இருந்தா கூட ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கறதுல ஏதாவது சொல்லிட்டு பிரச்சனை இருக்கு. இப்ப எதிர்கட்சியா தான் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமான்ற யோசனைலாம் இருக்காங்க. ஆனா கட்சியை கைப்பற்றணும்னா எந்த எக்ஸ்ட்ரீம்னா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு வழக்கு, ஸோ அதுதான் இப்போ அந்த வழக்கை நம்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சா அது வந்து அதிமுகக்கு மிகப்பெரிய பின்னடை ஏற்படுத்தும். விஜய் விஸ் திமுக ஆயிரும், அதிமுக கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். செந்தில் பாலாஜி திருப்பி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி வந்துட்டாரு, நம்மளுக்கு தெரியும், அமைச்சர் ஆயிட்டாரு. அப்படி இருக்க பட்சத்துல கொங்கு மண்டலம் திருப்பியும் கைப்பற்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக காப்பாற்றுறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய நம்பர் தான் இருக்காரு. முதல் திமுக இருக்காரு, அப்புறம் அதிமுக போறாரு, அமமுக அமமுக போறாரு. நம்ம தெரியும் டிடிவி தினகரன் ஆர்கே நகர் எலெக்ஷன் ஜெயிச்சாரு. அது டிடி தினகரனோட வெற்றி கிடையாது. செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அவரோட வெற்றியாக தான் பார்க்குறாங்க. அவரால் தான் இவர் ஜெயிச்சாரு.
எப்படி எல்லாம் ஜெயிக்கணுன்ற ட்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தான் தெரியும். ஸோ அப்போ திமுக டெபாசிட் இழந்துச்சு. ஸோ அப்போ செந்தில் பாலாஜி இருந்தால் போதும், சீனியர் முன்னாள் அமைச்சரை கூட ஓரம் கட்டிட்டாங்க நிறைய பேர். செந்தில் பாலாஜி தான் பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாரு. கட்சியில் மிக முக்கியமான நபராக இப்போ தென்படுறான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.